வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்று நாம் காண இருப்பது பச்சை பட்டாணி சாகுபடி முறைகள். பச்சை பட்டாணியை எவ்வாறு சாகுபடி செய்யலாம் மற்றும் அதன் மூலம் விவசாயிகள் எவ்வளவு லாபம் பெற முடியும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் காணலாம். பச்சை பட்டாணி பொதுவாக மழைக்காலம் முடிந்து பனிக்காலம் தொடங்கும் தருவாயில், அதாவது அக்டோபர் நவம்பர் மாதங்களில் பயிர் செய்தால் நல்ல விளைச்சலும் நல்ல வருமானமும் நமக்கு கிடைக்கும். மணல் சாரியான செம்மண் பூமியிலும் களிமண் நிறைந்த நிலங்களிலும் வடிகால் வசதி கொண்ட பொலபொலப்பான இருபொறை மண் நிலங்களிலும் நன்கு வளரும். களர் மற்றும் உவர் நிலங்களில் பச்சை பட்டாணி வளராது. ஒரு ஹெக்டேருக்கு நூறு கிலோ விதை போதுமானது. நாற்பதுக்கு பத்து சென்டிமீட்டர் இடைவெளியில் விதைக்க வேண்டும். நிலத்தை மூன்று அல்லது நான்கு முறை நன்கு உழ வேண்டும். கடைசி உழவில் இருபது டன் மக்கிய தொழு உரம் இட்டு உழ வேண்டும். பின்பு நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் இடைவெளியில் பார்கள் அமைக்க வேண்டும். விதை மூலம் பரவும் நோய்களை கட்டுப்படுத்த விதைக்கு முன்பு ஒரு கிலோ விதைக்கு ரெண்டு கிராம் திரம் அல்லது நான்கு கிராம் டைகோடெர்மா விரிடி கொண்டு விதை நேர்த்தி செய்ய வேண்டும். பின்பு ரெண்டு கிலோ பாஸ்போ பாக்டீரியத்தை மண்ணுடன் கலந்து பார்களின் பக்கவாட்டில் விதைகளை முப்பத்தி நாலு சென்டிமீட்டர் ஆழத்தில் ஊன்ற வேண்டும். விதைக்கு விதை பத்து சென்டிமீட்டர் இடைவெளி விட்டு விதை ஊன்ற வேண்டும். பார்களின் ஓரங்களில் தழைச்சத்து அறுபது கிலோ, சாம்பல் சத்து எழுபது கிலோ அடியுரமாக இட வேண்டும். விதைத்தவுடன் ஒரு தண்ணீரும் பின்னர் மூன்று நாள் கழித்து உயிர் தண்ணீரும் விட வேண்டும். பின்னர் மண்ணின் தன்மையை அனுசரித்து ஐந்து நாட்களுக்கு ஒரு முறை தண்ணீர் கட்ட வேண்டும். மலைகளில் பயிரிட்டால் பனிக்கட்டி தோன்றும் காலத்தில் நீர் கட்ட வேண்டும். விதைத்த பதினைந்து நாட்களுக்கு பின்னர் ஒரு களை எடுக்க வேண்டும். பின்னர் தேவைப்படும் போது களை கொத்தியை கொண்டு களை எடுக்க வேண்டும். விதைத்த முப்பதாவது நாளில் அறுபது கிலோ தழைச்சத்தை மேலுரமாக இட வேண்டும். காய்துளைப்பானை கட்டுப்படுத்த பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை ஒரு லிட்டருக்கு பன்னெண்டு கிராம் கார்பரைல் மூன்று முறை தெளிக்க வேண்டும். அசுவினியை கட்டுப்படுத்த மெத்தைல் டெமட்டான் அல்லது டைமெத்தோயேட் அல்லது பாஸ்மோமிடான் மருந்தை ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ஒரு மில்லி என்ற அளவில் கலந்து தெளிக்க வேண்டும். விதைத்த எழுபத்தி ஐந்து நாட்கள் கழித்து பச்சை பட்டாணியை அறுவடை செய்யலாம். காய்கள் தகுந்தபடி முற்றியதும் அறுவடையை தொடங்க வேண்டும். காய்கறி பருவம், அதாவது உண்ணும் பருவத்தை கடந்து விட்டால் காய்களின் தரம் குறைந்துவிடும். அறுவடையின் போது அதிக வெப்பம் இருந்தாலும் தரம் குறைந்துவிடும். மூன்று முறை பச்சை பட்டாணியை அறுவடை செய்யலாம். அறுவடையை காலையிலோ அல்லது முற்பகலிலோ செய்ய வேண்டும். ஒரு ஹெக்டேருக்கு நூத்தி பத்து நாளில் எட்டு முதல் பன்னெண்டு டன்கள் மகசூலை பெற முடியும். பச்சை பட்டாணி சாகுபடி மூலம் விவசாயிகள் எவ்வளவு லாபம் பெற முடியும் என்பதை பார்த்தால் ஒரு ஹெக்டேருக்கு எட்டு முதல் பன்னிரண்டு டன்கள் கிடைக்கிறது. பத்து டன்கள் என்று வைத்துக் கொள்வோம். ஐம்பதிலிருந்து நூறு ரூபாய் வரை கிலோ செல்கிறது. நாம் ஐம்பது ரூபாய் என்று எடுத்துக்கொண்டாலும் ஒரு ஹெக்டேருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் லாபம் பெற முடியும். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.